எல்லாத்துக்கும் விதி எண், அந்த எல்லாத்துக்கும் இப்போ விதி என்ன எல்லாம் தெரிஞ்சு போயிடுச்சு. தேதி, மாதம், வருஷம் மூணு கூட்டினா கடைசி வர நம்பர் விதி என்ன எல்லாத்துக்கும் தெரியும். இந்த விதி எண் வந்துட்டு நம்ம நினைக்கிறோம் பிறந்த தேதி ஒரு நம்பர்னாக்கா இதுதான் தேதி, இது நமக்கு இதுதான் ராசி நம்பரு, இதை தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. 30 வயசை கடந்துட்டாவே விதி எண்ணு உங்களுக்கு பிக்சரில் எல்லாத்துக்கும் வந்துடும். அப்போ பேரலாக வந்துட்டு சைமில்டேனியஸாக வந்துட்டு பிறந்த தேதி, விதி எண் ரெண்டுத்தையும் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கிறணும். அப்போ விதி எண் இல்லாமல் எதுவுமே இல்லை வாழ்க்கையில். ஒவ்வொரு மனுஷனுக்கும் எதுவுமே நடக்காது. அதனால் விதி எண்ணுக்கு தான் நான் அதனால தான் ஒவ்வொரு இதுலேயும் விதி எண் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுப்பேன். இப்படி சரி, எண் கணிதத்தில் விதி எண் விதி எண்ணுங்கிறீங்க, ராசியில் அது மாதிரி எதனா உண்டா?
கண்டிப்பா சார். ஏன்னா இப்போ வந்து எங்களுக்குமே வந்து நீங்க விதியன் விதியன்னு சொல்றீங்க.
லக்ன்.
அந்த விதியன் எப்படின்றத எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது, விதியன்னா என்ன அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு சார். நம்ம எத்தனை பதிவுகள்ல சொன்னா கூட இந்த பதிவு பார்க்கும்போது மறுபடியுமே அந்த சந்தேகம் வரும் சார். முதல்ல விதியன் அப்படின்றத எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது சார்?
ஆமாம், உங்கள் பிறந்த தேதி இருக்குது.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் 17 மாதம் 11 வருஷம் 1980. நம்ம அப்படின்னு சொன்னால் கூட பொதுவாக சொன்ன மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஒரு இப்போ நான் ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு கனெக்டிவிட்டியாக சொல்லணும் அப்படின்னாக்கா பிறந்த தேதி 17 ஆச்சுங்களா, மாதம் வந்துட்டு அக்டோபர், வருஷம் வந்து பார்த்திங்கனாக்கா 1983 அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்
17 அக்டோபர் 17/10/1983 அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17 தேதியை கூட்டுங்க, 1 7 8, 10னா 10 for 1, 1983 வரைக்கும் கூட்டுங்க.
ம் ம் ம்
1 9 10, 10 8 18, அந்த 3 21, 2 1 3, 1983 வரைக்கும் கூட்டினா 21 வரும், 21 2 1 3. அப்போ தேதி 8 மாதம் 10க்கு 1, இங்கே வருஷத்துக்கு அது வரைக்கும் 3, 8 1 3 திருப்பி 3. அப்போது தேதி 8 விதி எண் 3ன்னு ஆயிடுச்சு. அப்போ நம்ம விஷயம் ஒன்று சொல்ல போகிறோம், அது கனெக்டிவிட்டியாக இருக்கும். அப்போ 3, இந்த 3 நம்பரை கூட்டின தேதி மாதம் வருஷத்துக்கு 3 கூட்டு கடைசி நம்பர் தான் விதி எண். நீங்கள் அவங்கவுங்க அவங்க டேட்டுக்கு அப்படி போட்டுக்குங்க.
ம் ம்.